டாக்டர், எனக்கு கழுத்தில் வலி இருக்குது டாக்டர், கழுத்தில் இருக்க வலி அப்படியே கை வரைக்கும் வருது டாக்டர், இல்லைன்னா இந்த ஒரு சைடு தலை மட்டும் வலிக்குது டாக்டர், இந்த இடத்துல மட்டும் ரொம்ப டைட்டாக இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேஷண்ட் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி பில்லோலாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட்ல இருந்த ஒரு ரீல்ஸ்லேயே போட்டிருந்தேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணணும், ப்ளஸ் வந்து என்ன மாதிரி பில்லோ யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது ஏன்றதுக்கான ரீசனும் நான் சொல்கிறேன். ஏன்னா நம்மளுடைய முதுகு தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய எலும்பு பகுதி தான் இது. இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது எல்லாமே எலும்பு. எலும்புக்கு நடுவில் இருக்கிற பகுதி தான் ஜவ்வு. இப்போ நம்ம முன்னாடி குனியும் போது என்ன ஆகும்னா இந்த டிஸ்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிதுங்க ஆரம்பிக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இதுதான் உங்களோட முதுகு தண்டுவடம்னா இது அப்படியே குமியும் போது இது பிதுங்க ஆரம்பிக்கும் இல்லையா, அந்த மாதிரி பிதுங்க ஆரம்பிக்கும். இதே வந்து நீங்கள் வந்து ஓவர் ஸ்ட்ரெச் பண்ணுறீங்கனாலுமே இந்த டிஸ்க்கு, எலும்பு ப்ளஸ் இந்த தசை எல்லாமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து டேமேஜ் ஆகும். மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெச் யாரும் அதிகமாக பண்ணுறது கிடையாது. ஆனால் கீழே குனிஞ்ச மாதிரி அதிகமாக ஸ்ட்ரெச் பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது இங்கே இருக்கக்கூடிய இந்த தசை இருக்கு இல்லையா, இதை வந்து ட்ரப்பீசியஸ்னு சொல்லுவோம். இதுதான் ரொம்ப முக்கியமான தசை இங்கே இருக்கிறதுலையே. ப்ளஸ் வந்து டாக்டர் எனக்கு இந்த இடத்துல அழுத்தினாலே பெயின் ஆகுது, இப்படியே பிடிச்சு பிடிச்சு விட்டுக்குவாங்க, இங்கெல்லாம் பெயின் ஆகுது டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே பிடிச்சு பிடிச்சு விடுவாங்க. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தசை வந்து டைட் ஆகுது. ஏன் அப்படின்னா நீங்கள் முன்னாடி குமியும் போது இந்த ஜவ்வு கிட்ட இருந்து வெளியில வரக்கூடிய இந்த நரம்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஸ்குவீஸ் ஆகுது. ஸோ நீங்கள் வந்து பில்லோ வச்சு படுக்கும் போது எப்படியெல்லாம் உங்களுடைய ஷேப்பை வந்து நீங்கள் டேமேஜ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்க. நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு தலகாணி வச்சு தூங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும்னா இங்கேருந்து வரக்கூடிய இந்த ஸ்பைனல் கார்டு இருக்கு இல்லையா, இது ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். பட் ஆனால் இப்போ இவங்களுக்கு எப்படி போகுது அப்படின்னா இப்படி போகுது. அப்படி போகும்போது என்ன ஆகும்னா ஒரு பக்கமாக உங்களுக்கு வந்து நீங்கள் லாங் டைம் நம்ம தூக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து எட்டு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ நம்மளோட லைஃப் டைமில் நிறைய டைம் வந்து தூக்கத்திலேயே நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம். அப்படி ஸ்பெண்ட் பண்ணும்போது நம்மளோட பாஸ்டர் கரெக்டாக இருக்கணும், நம்ம கரெக்டான பொசிஷனில் வந்து தூங்கணும். அப்படி தூங்கலை அப்படின்னா இந்த ஜவ் எல்லாமே நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் டேமேஜ் ஆகும். அதே போல் இந்த தசைகள் வந்து ஸ்ட்ரெயின் ஆக ஆரம்பிக்கும். அதனோட ப்ராப்பரான பொசிஷனில் ரெஸ்டிங்கில் இல்லாமல் ஸ்ட்ரெயின் ஆகிக்கிட்டே இருக்கிறதுனால அங்கேயுமே டேமேஜ் வரும். இப்போ இன்கேஸ் டாக்டர் நான் தலகாணியே வைக்க மாட்டேன் டாக்டர் அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு வருவாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி பொசிஷன் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இங்கே வரைக்கும் ஓகேவா இருக்கும். இங்கே என்ன ஆகும்னா இப்படி வந்து இந்த தசைகள் ப்ளஸ் வந்து இங்கே போகக்கூடிய நரம்பு, இந்த டிஸ்க்கு இதெல்லாமே இந்த மாதிரி பொசிஷனில் வந்து இப்படி வந்து சுருங்கி போய் டேமேஜ் ஆகும். ஸோ இந்த சைடுக்கு நர்வ் சப்ளை கண்டிப்பாக கம்மி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து நம்ம நர்வ் சப்ளை ஆகிறதுக்கான இடைவெளியே விட மாட்டேங்கிறோம், நல்லா ஸ்குவீஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்மளோட கையை ரொம்ப நேரம் இப்படியே பிடிச்சிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட கையில ரத்தம் ஓட்டம் இருக்காது, கை மரத்து போற மாதிரி ஃபீலிங் வரும்ல. அதே போல தான் நீங்க வந்து ப்ராப்பரா நர்வ் சப்ளை அங்க வர வைக்கல அப்படின்னா உங்களோட கைகள் மரத்து போறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமா இருக்கு. டாக்டர், நான் கையை வந்து தலைக்கடியில இந்த மாதிரி வச்சு தூங்குவேன் அப்படின்றவங்களுக்கும் உங்களோட கையும் ஸ்ட்ரெயின் ஆகும், உங்களோட தோள்பட்டை இருக்கு இல்லையா, இந்த தோள்பட்டை பாருங்க, இது எவ்வளோ பெருசா இங்க ஃப்ரீயா இருக்கு. பட் இங்க பாருங்க ரொம்ப சுருங்கி போன மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய பாடி பார்ட்ஸை வந்து கம்ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த மொத்த பாடி வெயிட்டையும் இங்க கொடுக்குறோம். ஸோ அதனால வந்து இந்த இடம் வந்து சீக்கிரமா தோள்பட்டையோட சேர்ந்து வலி வர்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படுக்கிறதும் ப்ளஸ் உங்களுடைய ஒர்க் ஸ்ட்ரெயினும். ஸோ இந்த மாதிரி பொசிஷன்லையும் நீங்க படுக்காதீங்க. இந்த மாதிரி ரெண்டு தலகாணியை வச்சுட்டு நீங்க இந்த மாதிரி மொபைலை வந்து ஸ்க்ரால் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இங்க இருக்கக்கூடிய இந்த கர்வேச்சர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆயிடும். அதை வந்து லாஸ் ஆஃப் சர்வைக்கல் லார்டோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் வந்துடும். அந்த கண்டிஷனில் தசையெல்லாம் ரொம்ப இறுகி போயிடும். ப்ளஸ் வந்து இங்கே இருக்கக்கூடிய டிஸ்குமே டேமேஜ் ஆகும். ஏன்னா நல்லா இப்படி வந்து முன்னாடி கம்ப்ரெஷன் ஆகுது இல்லையா, அதனால வந்து டேமேஜ் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்கு. ஸோ இந்த பொசிஷன்லையும் நீங்கள் படுக்காதீங்க. டாக்டர், அப்போ எப்படி டாக்டர் பில்லோ யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத கேட்குறீங்களா? ஸோ இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன் ஒரு ஆளுக்கு வந்து கரெக்டாக எப்படி வந்து பில்லோவை நம்ம மெஷர் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிறத. ஸோ இதை பாருங்க. ஸோ நான் இந்த மாதிரி ரெண்டு பில்லோ வைக்கக்கூடாது, வச்சா இந்த மாதிரி வளையும் அப்படின்னு சொல்லிட்டேன் இல்லையா. இந்த மாதிரி பில்லோ இல்லாமல் இருந்தாலும் இந்த மாதிரி வளையும்னு சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்த பில்லோ வச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பைனல் கார்டை அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த பில்லோ ரொம்ப சின்னதாகவும் இப்படி அமுக்கிட்டு இல்லை, ப்ளஸ் ரொம்ப பெருசாக இப்படி சாய்ச்சிட்டும் இல்லை, கரெக்டாக இருக்குது. ஸோ உங்களோட பில்லோவோட மெஷர் பண்ணும்போது இந்த தோள்பட்டையிலேருந்து இந்த அளவுக்கு இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ரெடிமேட் பில்லோஸ் இந்த மாதிரி விற்குது இல்லை சர்வைக்கல் பில்லோன்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்வைக்கல் பில்லோஸ் வந்து ஒரே சைஸில் இருக்கும். ஸோ நம்மளோட ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கும் அந்த இந்த ஷோல்டரோட பிரெத் வந்து வேற வேற மாதிரி இருக்கும். அதனால நம்ம வீட்டில் இருக்கிற தலகாணியவே நமக்கு ஏற்ற மாதிரி ஆல்டர் பண்ணிக்கிறது பெட்டர். ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நெக்கும் ஸ்ட்ரெயின் ஆகாது, ஷோல்டரும் ஸ்ட்ரெயின் ஆகாது, மசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் கூட ரிலாக்ஸாக இருக்கும். டாக்டர், அப்போ நான் நேராக படுக்கும் போது எப்படி டாக்டர் படுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேராக படுக்கும் போது சின்னதாக ஒரு டவல் மட்டும் மடிச்சு வச்சுக்கோங்க, வேற எதுவுமே தேவை கிடையாது. பில்லோ எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதிரி பெயின் இருக்கவங்களுக்கு என்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் பில்லோ யூஸ் பண்ணலை, நீங்கள் வந்து எக்ஸசைஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு இந்த சி த்ரீ சி ஃபோரில் டிஸ்க் பல்ஜ் ஆயிருக்கு, சி ஃபைவ் சி சிக்ஸில் டிஸ்க் பல்ஜ் ஆயிருக்கு, நம்மளோட கழுத்து வந்து எப்போவுமே ஸ்ட்ரெயினாகவே இருக்குது, பெயின்ஃபுல்லாக இருக்குது டாக்டர், இங்கே வரைக்கும் குடைச்சலாக இருக்குது டாக்டர், இங்கெல்லாம் பெயின் இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே வருவாங்க. நான் சொன்னதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் ப்ராப்பரான பொசிஷனில் படுக்கலை, இல்லை நீங்கள் ப்ராப்பரான பொசிஷனில் நேராக உட்காரலை அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த C four C five C five C சிக்ஸில் வந்து ஜவ்வு வந்து தேயறது, எலும்பு வந்து தேய ஆரம்பிக்கிறது ரொம்பவே சீக்கிரம் ஆரம்பிச்சிடுங்க. ஸோ அதனால இந்த எக்ஸசைஸ் ப்ளஸ் வந்து இந்த பில்லோ யூஸ் பண்ணுற மெத்தடெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுங்க. இது பில்லோ வைக்கிறதுனால மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் குனிஞ்சு அதிகமாக மொபைல் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை அதிகமாக கம்ப்யூட்டரில் டைப் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய தசை வந்து ஸ்ட்ரெயின் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து கை வரைக்கும் சப்ளை ஆகுது இல்லையா, இந்த நரம்புமே வந்து சப்ளை ப்ராப்பராக ஆகாது. ஏன் அப்படின்னா இங்கே ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெயின்னால உங்களோட பாஸ்டரையே நீங்கள் மாற்றிடுறீங்க. இப்போ நார்மலாக நம்ம இப்படி தான் இந்த ஒரு கர்வேச்சர் தெரியுது இல்லையா, இந்த கர்வேச்சர் இப்படியே மெயின்டைன் ஆகணும். நீங்கள் இதுவே குனிஞ்சிருக்கீங்க அப்படின்னா இந்த கர்வேச்சர் அப்படியே ஹம்ப் மாதிரி மாறிடும். அப்படி மாறும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய தசையெல்லாம் பயங்கரமாக ஸ்ட்ரெயின் ஆகும். ப்ளஸ் இங்கே இருக்கக்கூடிய டிஸ்கும் வந்து அப்படியே பிதுங்க ஆரம்பிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்டைம் நர்வ் சப்ளை கம்மியாக இருக்கும். அதனால தான் அதிகமாக மொபைல் யூஸ் பண்ணுறவங்க, டாக்டர் எனக்கு இந்த இடத்துல மட்டும் பெயினாகவே இருக்குது டாக்டர், டைப் பண்ணுறவங்களாம் இந்த ஃபிங்கர்ஸ் வந்து மறுத்து போகிற மாதிரியே இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேஷண்ட் கம்ப்ளைண்ட் சொல்லிட்டே வருவாங்க. டாக்டர் பில்லோட பொசிஷன் எல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிறோம், மொபைல் யூசேஜும் கம்மி பண்ணிக்கிறோம், ஆனால் என்னோட ஒர்க்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து டீச்சராக இருக்கேன், ஸோ போர்டில் ஸ்ட்ரெயின் பண்ணி எழுத வேண்டியதாக இருக்குது, நான் லாங் டைம் ஐடி ஜாப் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு எக்ஸசைஸ் சொல்கிறேன், ரெகுலராக மார்னிங் ஈவினிங் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த ட்ரபீசியஸ் மசில் வந்து ஸ்ட்ராங்காகவே இருக்கும். உங்களோட மசில்ஸ்க்கெல்லாம் ப்ராப்பராக பிளட் சப்ளை ஆகிறது, ப்ராப்பராக மூவ்மெண்ட் இருக்கிறது, இடையில எல்லா ஜாயின்ஸ்க்குமே வந்து மூவ்மெண்ட் கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் பண்ணும்போது நமக்கு வந்து ப்ராப்பராக அந்த இடம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணும்போது அதிகப்படியாக டேமேஜ் ஆகுது. என்னென்ன எக்ஸசைஸ் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். சிம்பிளான எக்ஸசைஸ் தான். மெதுவாக உங்களோட தலையை முன்னாடி குமிங்க. ஸோ குமிஞ்சிட்டு அப்படியே மெயின்டைன் பண்ணணும். One two three four five. அதே போல் நிமிரணும். நிமிர்ந்துட்டு மெயின்டைன் பண்ணணும். One two three four five. இப்போ சைடில் அந்த சைடு நல்லா சாய்க்கணும். நல்லா சாய்க்கும் போது இந்த தசை வந்து இங்கே ஃபுல்லாக இழுத்து பிடிக்கிறது நீங்கள் உங்களுக்கு அப்படியே ஃபீல் ஆகும். நான் சொல்ல சொல்ல நீங்களே அப்படியே வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா புல் அவுட் ஆகும். அப்போ வந்து நல்லா ஒரு ஸ்ட்ரெச்சும் ஃபீல் ஆகும். அதே போல் இந்த பக்கம் One two three four five. Relax. இப்போ ஷோல்டரை வந்து ரொட்டேட் பண்ணணும். ஷோல்டரை சுற்றி இந்த தசை மட்டும் கிடையாது, நிறைய தசைகள் இருக்கு, அதுவும் சேர்த்து டேமேஜ் ஆகும். ஸோ ஓவராலாக நீங்கள் வந்து ஒரு ரொட்டேஷன் கொடுக்கணும். One two three four five. Clockwise anti clock வைஸும் கொடுத்துக்கணும். One two three four five. இந்த தசை வந்து உங்களுக்கு மூவ் ஆகிறது நல்லாவே விசிபிளாக உங்களுக்கு ஃபீல் ஆகும். அதே போல் பார்த்தீங்கன்னா கை ரெண்டும் நல்லா இந்த அளவுக்கு வச்சுட்டு ஜஸ்ட்டு பேக்கில் நல்லா ஸ்ட்ரெச் கொடுக்கணும். One two three four five. Relax. இப்போ நான் சொல்லி கொடுத்துருக்க இந்த சிம்பிளான எக்ஸசைஸை ரொம்ப மெதுவாக அவசரப்படாமல் ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த மசில் வந்து லூஸ் ஆகிறதுக்கான எக்ஸசைஸ் நம்ம சொல்லி கொடுத்தோம். இப்போ ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கான எக்ஸசைஸை நான் இப்போ சொல்லி கொடுக்குறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களோட கையை வந்து முன்னாடி இப்படி நெத்திக்கு நேராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் கொடுக்கணும். ப்ரெஸ் பண்ணும்போது இங்கே இருக்க மசில் வந்து நல்லா டைட் ஆகும், ப்ளஸ் ஸ்ட்ராங் ஆகும். ரெசிஸ்டன்ட் கொடுக்கும்போது மசில் எப்போவுமே ஸ்ட்ராங் ஆகும். அப்படியே ஒரு five counts, one two three four five. அதே போல் அந்த சைடு வச்சு பண்ணணும். So one two three four five. இப்படி பண்ணும்போது இந்த சைடில் இருக்கக்கூடிய தசை எல்லாமே ஸ்ட்ராங் ஆகும். இப்போ இந்த பக்கம் one two three four five. இப்போ பின்னாடி one two three four five. இந்த கை மேலே உங்களோட தலையை வச்சு நல்ல ப்ரெஷர் கொடுக்கணும். அப்போ தான் இது வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். சுற்றியில் இருக்கக்கூடிய நெக் மசிலும் இந்த எக்ஸசைஸ்னால ஸ்ட்ராங் ஆகும். சிம்பிளான பால் இருக்குன்னா அந்த பால் வச்சு கூட செவுத்து மேலே வச்சுட்டு பாலை வந்து நீங்கள் அப்படியே நெத்தியில முட்டிட்டு இருக்க மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாம். அதே போல் பாலை வந்து இந்த காது கிட்ட வச்சுட்டுமே நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணலாம். சின்ன ஃபுட்பால், த்ரோ பால் எல்லாம் வச்சுருப்பீங்களா, அந்த மாதிரி பால்ஸ் வச்சு கூட நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணலாம். டாக்டர் இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டேன் டாக்டர், அதுக்கப்புறமும் பெயின் இருக்கு அப்படின்னா ப்ராப்பராக ஒரு எம்ஆர்ஐ எடுத்து பார்த்துட்டு என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி எக்ஸசைஸும் அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறது நல்லது. இப்போ நம்மளோட சென்டரில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து naturopathy, Ayurveda, physiotherapy, functional medicine, ozone therapy இப்படி நிறைய தெரப்பிஸ் கொடுக்குறோம். ஸோ பெட்டர் ரிசல்ட்டும் இருக்குது. ப்ளஸ் வந்து இன்டெப்த்தாக, அதாவது எம்ஆர்ஐல என்ன ப்ராப்ளம் இருக்குது, எலும்புல தேய்மானம் இருக்கா, ஜவ்வுல பிரச்சனை இருக்கா, மசில் வந்து ப்ராப்ளம் இருக்கா, மசில் வந்து வீக்காக இருக்கா அப்படிங்கிறத டீட்டெயிலாக எக்ஸாமின் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம ட்ரீட்மெண்ட்டே போவோம். ஸோ சின்ன சின்ன எக்ஸசைஸ்னால் நீங்கள் ஆன்லைன் கன்சல்டேஷனில் வீடியோ கால் மூலமாகவே நீங்கள் என்னை கன்சல்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, சென்னை பேஸ்டு, மலேசியா, சிங்கப்பூர் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் ஆன்லைனில் கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். இல்லை டாக்டர் என்னால் வந்து டேரெக்டாக வந்து பார்க்க முடியும் அப்படின்றவங்க நீங்கள் டேரெக்டாகவும் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் இந்த நெக் பெயின், ஷோல்டர் பெயின்னால அஃபெக்ட் ஆயிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த எக்ஸசைஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.